வணக்கம் மக்களே, நீங்கள் தினமும் காலையில் வந்து ஓட்ஸை எடுத்துக்கிறதால உங்களுக்கு என்னென்ன விதமான மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். தினமும் காலையில் ஓட்ஸ் வந்து சாப்பிட சொல்வதன் உண்மை என்ன, அதுக்குள்ள எத்தனை விஷயங்கள் உங்களுக்கு இருக்குதுன்னு தெரியுங்களா? ஓட்ஸ் வந்து உணவோட பழங்கள் மற்றும் சர்க்கரை சேர்த்து பெரும்பாலான மக்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஓட்ஸ் தற்போது பல்வேறு வகைகளில் மக்களுக்கு பயன்படுகிறது. ஓட்ஸ் உணவு, அதை கொண்டு இட்லி, தோசைகள், ஊத்தாப்பம், குக்கீஸ், கேக்குகள், ஸ்மூத்திகள் இதெல்லாமே தயாரிக்க அந்த ஓட்ஸ் வந்து பயன்படுத்தப்படுகிறது. சர்வதேச அளவில் அதிகமானவரால் விரும்பி சாப்பிடக்கூடிய அந்த ஓட்ஸில் என்னென்ன விதமான ஊட்டச்சத்துக்கு நிறைந்து கொண்டு என்னென்ன விதமான மருத்துவ நன்மைகளை ஓட்ஸ் நமக்கு அளிக்குது, அதை எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த விதத்தில் எந்தெந்த உணவுகளோடு சேர்த்து சாப்பிடலாம், அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, என்னென்ன நோய்கள்லாம் ஓட்ஸ் நம்ம சாப்பிட்றதுல குணப்படுத்தப்படுது அப்படின்னு பற்றி தான் இன்றைய பதிவாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கத்தக்க வகையிலான இந்த பீட்டா குளுக்கானை வந்து பார்த்தீங்கன்னா எளிதில் உறிஞ்சக்கூடிய ரத்த வெள்ளை அணுக்களுடைய உற்பத்தியை இது அதிகரிக்குது. உடலில் ஏற்படக்கூடிய தொற்றுகளிலிருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த ரத்த வெள்ளை அணுக்கள் நமக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். உடலில் ஏற்படக்கூடிய காயங்களை குணப்படுத்துவதற்கு பீட்டா குளுக்கான்கள் என்ன பண்ண முடியும்னா அதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சைகள், ஒட்டுண்ணிகள் இதனால் நம்மளுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா அதுலேருந்து நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். துத்தநாகம் மற்றும் செலினியம் உடலில் ஏற்படக்கூடிய தொற்றுகள் இருந்து பாதுகாக்க உதவும். ஸோ அந்த சத்துக்கள்லாம் ஓட்ஸில் இருக்குது. சுவாச பாதைகளில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருந்து நம்மை இந்த ஓட்ஸில் இருக்கக்கூடிய சத்துக்கள் பாதுகாக்குது. சின்ன சின்ன குழந்தைகளுக்கு ஆரம்ப காலத்திலிருந்தே நம்ம அவங்களுக்கு ஓட்ஸை கொடுத்தோம் அப்படின்னா, ஓட்ஸ் கலந்த உணவுகளை அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆஸ்துமா தொந்தரவுகள் அவங்க வந்து அவங்கள தற்காத்துக்கலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக உடலினுடைய இம்யூன் பவர், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஓட்ஸ் எடுத்துக்கலாம். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுது, கட்டுப்படுத்துகிறது இந்த ஓட்ஸ். ஓட்ஸ் உணவுல எளிதில் வந்து கரையக்கூடிய தன்மை கொண்ட நார் சத்தான பீட்டா குளுக்கோனை வந்து அதிக அளவில் கொண்டிருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த ஓட்ஸ் நீங்கள் தினமும் எடுத்துக்கும் போது ரத்தத்தில் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து கண்ட்ரோலில் உங்களுக்கு இருக்கும். இந்த நார்சத்து இன்சுலினுடைய சுரப்பை துரிதப்படுத்தி ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதிக உடல் எடையால் அவதிப்படுபவங்க அல்லது டைப் 2 சுகர் பேஷண்ட்ஸ், அதாவது டைப் 2 நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க, அவதிப்படுபவங்கெல்லாம் ஓட்ஸை அதிக அளவு தங்களுடைய உணவுல சேர்த்துக்கிட்டீங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். பிளட்ல சுகருடைய அளவு உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது ஓட்ஸ். ஓட்ஸில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் நார் சத்து இருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நமது இதயத்தை வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்ல இருந்து இதயத்தை பாதுகாத்து அது வந்து பார்த்தீங்கன்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த ஓட்ஸ் உதவிகரமாக இருக்கு. ஓட்ஸில் இருக்கக்கூடிய பீட்டா குளுக்கான்னு சொல்லக்கூடிய நார்சத்து குடலினால அதிக அளவில் உறிஞ்சப்படுவதால ரத்தத்தில் கெட்ட கொழுப்புடைய அளவு கட்டுப்படுத்தப்படுகிறது. இதன் காரணமாக இதயம் மற்றும் அது சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து நமக்கு தீர்வு அளிக்கக்கூடியதாக இந்த ஓட்ஸ் இருக்கு. ஓட்ஸில் இருக்கக்கூடிய லிக்னான் வேதிப்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதய பாதிப்புகள் வந்து பாதுகாக்குது. ஓட்ஸில் இருக்கக்கூடிய விட்டமின் இ கார்டியோ வாஸ்குலர் தொடர்பான நோய்கள் வந்து நம்ம பாதுகாக்குது.
ஸோ ஒட்டுமொத்தமாக இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு நீங்கள் ஓட்ஸ் எடுத்துக்கலாம். ஜீரண மண்டலத்திற்கு சிறந்தது ஓட்ஸ். இந்த ஓட்ஸில் இருக்கக்கூடிய நார்சத்து குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து அகற்றிடும். உடலில் இருக்கக்கூடிய கரையாத நார்சத்துக்களை மலம் வழியாக வெளியேற்றிடும். மலச்சிக்கல் தீர்வதற்கு வழி ஏற்படுத்தி தரும். ஸோ அந்த மலச்சிக்கல் பிரச்சனைலாம் வராமல் ஜீரண மண்டலத்தை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். மலச்சிக்கலை நீக்கி மலக்குடலில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் பாதிப்புகள் இருந்தெல்லாம் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கிறதுக்கு ஓட்ஸ் எடுத்துக்கலாம். புற்றுநோய் பாதிப்பை குறைக்கக்கூடியதாக இருக்குது ஓட்ஸ். ஓட்ஸ் உணவில் வந்து பார்த்தீங்கன்னா லிக்னான்கள் அதிக அளவில் இருக்கிறதால இது மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், புரோஸ்டேட் பகுதிகளில் ஏற்படக்கூடிய புற்றுநோய்களை தடுக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. ஓட்ஸ் உணவில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்தும் இருக்கிறதால இது புற்றுநோய் உண்டாக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்லேருந்து நம்ம பாதுகாக்குது. ஓட்ஸ் உணவில் அதிக அளவில் அவேந்திரமைட்ஸ் சொல்லக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் இருக்குது. இது உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை எதிர்த்து போராடுகிறது மட்டும் இல்லாமல் புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சியும் தடுக்குது. ஸோ புற்றுநோய்கள் உங்களுக்கு வந்து குணப்படுத்தப்படணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஓட்ஸ் எடுத்துக்கோங்க. புற்றுநோய் வராமலும் உங்களுக்கு தடுக்கப்படும். மன அழுத்தம், ஹைப்பர் டென்ஷனை வந்து ஓட்ஸ் உங்களுக்கு குறைக்குது. ஓட்ஸ் உணவு உயர் ரத்த அழுத்தத்தை, அதாவது ஹைப்பர் டென்ஷனை கண்ட்ரோல் பண்ணுது. ஓட்ஸ் உணவில் இருக்கக்கூடிய எளிதில் கரையக்கூடிய தன்மை கொண்ட நார்சத்து தமனிகள், ரத்த நரம்புகள் உள்ளிட்டவைகளில் படிந்திருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றி உயர்ந்த ரத்த அழுத்தம், அதாவது ஹை பிபின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஹை பிளட் ப்ரெஷர், அதை ஏற்படாமல் பார்த்துக்குது. ஓட்ஸ் உணவை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்றதால உயர் ரத்த அழுத்தம் தொடர்பான மருந்துகள் மற்றும் சிகிச்சையிலிருந்து நீங்கள் விடுதலை பெறலாம். நம் உடலில் மன அழுத்தத்துக்கு காரணமான ஹார்மோன்களுடைய சுரப்பை கட்டுப்படுத்தி மனதிற்கு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய செரட்டோனின் சுரப்பை ஓட்ஸ் வந்து துரிதப்படுத்துது. இந்த செரட்டோனின் ஹார்மோன் தான் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் காரணம். ஸோ அந்த ஹார்மோன் சரியான அளவில் பேலன்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு ஓட்ஸ் உதவிகரமாக இருக்கும். ஸோ அந்த வகையில் ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எல்லாமே ரிலீஃப் ஆகிறதுக்கு நம்ம ஓட்ஸ் எடுத்துக்கலாம். உடல் எடையை நீங்கள் ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் குறைக்கணும் அப்படின்னா ஓட்ஸ் எடுத்துக்கலாம். ஓட்ஸ் அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஓட்ஸ் உணவை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் எடை ஒரே அளவில் உங்களுக்கு இருக்கிறதோட உடல் எடை அதிகமாகாமலும் நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். கச்சிதமாக உங்களுடைய உடலை வச்சுக்கலாம். ஓட்ஸை நீங்கள் தனியாக வந்து சாப்பிடணும். இந்த மாதிரி பேக்கேஜ்டு செய்யப்பட்ட ஓட்ஸ்கள்ல அதிக அளவு சர்க்கரை இருக்கிறதால அது உங்களுடைய உடல் எடை குறைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழி செய்யாது அப்படின்றதுல நீங்கள் கவனமாக இருக்கும். ஸோ ஓட்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணும்போதும் நீங்கள் தரமான ஓட்ஸை பார்த்து சூஸ் பண்ணணும். சரும பராமரிப்புக்கு நல்லது ஓட்ஸ். ஓட்ஸ் உணவில் அதிகப்படியான துத்தநாகம் முகத்தில் ஏற்படக்கூடிய பருக்கள்ல இருந்து நம்ம பாதுகாக்குது. இந்த துத்தநாகம் தான் அதுக்கு உதவிகரமாக இருக்குது. முகத்தில் வடியக்கூடிய அதிகப்படியான எண்ணெயை வந்து ஓட்ஸில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உறிஞ்சுவதால் முகப்பருக்கள் உள்ளிட்டவைகள்லேருந்து நீங்கள் தீர்வு பெறலாம். தோலில் ஏற்படக்கூடிய எரிச்சல்களுக்கு இந்த பீட்டா குளுக்கான் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓட்ஸில் இருக்குது. இது உங்களுக்கு நிவாரணம் தரும். ஸ்கின் டோன் பளபளப்பாக இருக்கிறதுக்கு ஓட்ஸ் உணவு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். முடி பராமரிப்புக்கு சிறந்தது ஓட்ஸ். முடி பராமரிக்கிறதுலையும் ஓட்ஸ் முக்கிய பங்காற்றுது. நாம தலைக்கு பயன்படுத்தக்கூடிய அதிகப்படியான எண்ணெயை உறிஞ்சி உச்சி தலையில் ஏற்படக்கூடிய அரிப்பை ஓட்ஸ் தடுக்கும். பொடுகு பிரச்சனைக்கு சிறந்த தீர்வாக ஓட்ஸ் அமையும். எலும்புகள் பராமரிப்பிற்கு ஓட்ஸ் வந்து உதவிகரமாக இருக்கும். ஓட்ஸ் உணவில் அதிகம் இருக்கக்கூடிய சிலிக்கான் எலும்புகளுடைய ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்குது. ஓட்ஸ் உணவை நீங்கள் தினமும் உண்பதால் இப்போ பெண்களுக்கெல்லாம் ஏற்படக்கூடிய மாதவிடாய் சுழற்சியை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் பிந்தைய காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு அது தீர்வு கிடைக்கும். ஸோ பெண்களெல்லாம் ஓட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். எனர்ஜி பூஸ்டராக ஓட்ஸ் வந்து இருக்குது. ஓட்ஸ் உணவில் அதிக அளவில் கார்போஹைட்ரேட் இருக்கிறதால இது காலை உணவாக உங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ நீங்கள் காலையில் அந்த ஃபுட்டு மாதிரி வந்து இந்த ஓட்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம்.
இதில் இருக்கக்கூடிய விட்டமின் பி நமது உடலினுடைய இம்யூன் பவர், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவிகரமாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய நார்சத்து நம்மை வந்து நாள் முழுவதும் எனர்ஜியோட, புத்துணர்ச்சியோட இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. உறக்கத்தினுடைய தன்மையை மேம்படுத்துது ஓட்ஸ். ஓட்ஸ் உணவு நமது உடலில் மெலானின் சுரப்பை அதிகப்படுத்தி இனிய உறக்கத்திற்கு வழிவகை செய்யுது. செரட்டோனின் ஹார்மோனை சுரந்து மனதை புத்துணர்ச்சியாக வந்து மாற்றி மன அழுத்தத்தை குறைக்குது. ஓட்ஸ் உணவில் இருக்கக்கூடிய ட்ரிப்டோஃபேன் நமக்கு ஆழ்ந்த உறக்கத்தை அளிக்குது. இப்போ இந்த மாதிரிலாம் நிறைய மருத்துவ பலன்கள் தரக்கூடிய ஓட்ஸில் பல்வேறு வகைகள் இருக்குது. பழங்கால ஓட்ஸ் மற்றும் உருளையான ஓட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் குரோட் ஓட்ஸு, ஓட்ஸ் தவிடு, சுத்திகரிக்கப்பட்ட அல்லது ஐரிஸ் வகை ஓட்ஸு, அப்புறம் ஸ்காட்டிஷ் ஓட்ஸு, விரைவான அல்லது உடனடி ஓட்ஸு, ஓட்ஸ் மாவு நிறைய இருக்குது. ஓட்ஸோடைய உணவில் சிறந்த வகைகள்லாம் என்னென்னு தெரியுங்களா? கத்தரிக்கப்பட்ட அல்லது ஐரிஷ் வகை ஓட்ஸ் வகை தான் உங்களுக்கு வந்து சிறந்தது. ஓட்ஸ் தானியங்களை வந்து ஸ்டீல் கத்திகளை கொண்டு நீங்கள் சிறு சிறு துண்டுகளாக கத்தரிச்சு வச்சுக்கலாம். ஓட்ஸ் தானியங்கள் வந்து ஸ்டீல் கத்திகளை கொண்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கத்தரிக்கப்படும். இதனால் அதில் வந்து தவிடு, எண்டோஸ்பெர்ம், ஜெர்ம் உள்ளிட்டவைகள் தனித்தனியாக பிரிஞ்சிடும். பின்னர் அது வந்து பதப்படுத்தப்பட்டு நம்ம பயன்படுத்தக்கூடிய வகையில் மாற்றப்படும். இந்த வகை ஓட்ஸில் தான் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் இருக்கும். காலை உணவாக நம்ம ஓட்ஸை உட்கொள்வதால் நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்குது. ஸோ இந்த ஓட்ஸ் நமக்கு பிடித்தமான ஒரு பழங்களையும் நீங்கள் இந்த ஓட்ஸ் கூட நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய ஆரோக்கியமான வாழ்வை நீங்கள் வாழ்வதற்கு வழிவகுக்கும். ஸோ ஓட்ஸை எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.